முதலில் பட்ஜெட் தாக்கல் செய்யப்படட்டும். இன்றைக்கு குடியரசுத் தலைவருடைய உரை மிகுந்த ஏமாற்றத்தை அளிப்பதாக இருக்கிறது. புதிய அறிவிப்புகள் எதுவும் இருக்க வாய்ப்பில்லை என்பது குடியரசுத் தலைவர் உரையிலிருந்தே தெரிய வருகிறது. கடந்த ஜூன் மாதத்தில் குடியரசுத் தலைவர் என்னென்ன அறிவிப்புகளை செய்தாரோ அதுதான் இந்த முறையும் மறுவாசிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. மறுபடியும் வாசித்திருக்கிறார். ஆகவே குடியரசுத் தலைவர் உரை பட்ஜெட்டிலும் பிரதிபலிக்கும் என்கிற நிலையில் பட்ஜெட் நமக்கு பெரிய ஏமாற்றத்தை தரும் என்று தான் நான் நினைக்கிறேன். மற்றபடி என்னென்ன சட்ட மசோதாக்களை அறிமுகப்படுத்தப் போகிறார்கள் என்பது அதன் பிறகுதான் தெரிய வரும். வக்ஃபு வாரிய சட்ட மசோதாவை நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு அனுப்பினார்கள். ஆனால் எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் கருத்துக்களை அவர்கள் ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஒவ்வொரு கூட்டத்திலும் எதிர்க்கட்சி உறுப்பினர்களை வெளியேற்றுவதிலேயே அவர்கள் குறியாக இருந்திருக்கிறார்கள். ஆக இந்த கூட்டத்தொடரிலே அதை நிறைவேற்றுவதற்கு முயற்சிப்பார்கள். எதிர்க்கட்சிகள் வழக்கம் போல எதிர்ப்பு குரலை எழுப்புவோம்.
இந்த பொருளாதார அறிக்கை ஒண்ணு தாக்கல் பண்ணிருக்காங்க, அது கூட ஒரு சாட்டிஸ்பாக்சன் இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
பொருளாதார அறிக்கை என்பது குடியரசுத் தலைவருடைய உரையை ஒட்டியதாகத்தான் வழக்கம் போல இருக்கும். அதன் அடிப்படையில் தான் பட்ஜெட் அறிக்கையும் தயாரிக்கப்படும். அதை முழுமையாக பார்த்த பிறகுதான் கருத்து சொல்ல முடியும்.
ஆதவ் அர்ஜுனா வந்து உங்களை சந்திச்சிருக்காரு. இந்த அரசியலை நீங்க எப்படி பாக்குறீங்க? நீங்க கூட ஒரு சொன்னீங்க, ஒரு நாகரிகமான ஒரு அரசியலை முன்னெடுக்கப்பட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு.
நாங்கள் ஒழுங்கு நடவடிக்கை எடுத்திருந்தோம் ஆறு மாத காலத்திற்கு. அவர் பதவி விலகுவதாக, கட்சியிலிருந்து விலகுவதாக உடனே எதிர்வினையாற்றினார். அதன் பிறகு இன்றைக்கு அவர் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்து பொதுச் செயலாளராக பொறுப்பேற்று நேரிலே வந்து வாழ்த்துக்களை பெற்றார். கட்சியிலிருந்து நடவடிக்கை எடுத்தோம் என்கிற வருத்தத்தை முன்னிறுத்தி கட்சியை அல்லது தலைமையை விமர்சிக்காமல், கட்சிக்கு தலைமைக்கு எதிராக அவதூறு பரப்பாமல் நாகரிகமான முறையிலே வந்து நேரிலே சந்தித்து தன்னுடைய நிலைப்பாட்டை விளக்கி வாழ்த்துக்கள் வேண்டும் என்ற ஒரு அணுகுமுறையை அவர் கையாண்டிருப்பது வரவேற்கத்தகுந்தது. இந்த நாகரிகம் அரசியல் களத்தில் இன்றியமையாத ஒரு தேவை என்று நான் கருதுகிறேன்.